ஸ்ரீ குருபியோ நமஹ. ஒருத்தருக்கு சம்ஸ்கார பலம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ, வசதியாக இருக்கோ, அந்த அளவுக்கு வாழ்க்கை சுகமாக இருக்கும் நண்பர்களே. சரி, இந்த சம்ஸ்காரம் நமக்கு எப்படி கிடைக்கும்? பெரியவாளர் வழிகாட்டிருக்கா, மூணு விதமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கா. ஒன்று, நம்ம அப்பா அம்மா மற்ற பெரியோர்கள் மூலமாக நமக்கு சம்ஸ்காரம் கிடைக்கும். இரண்டாவது, சத்சங்கங்கள் மூலமாக நமக்கு சம்ஸ்காரம் கிடைக்கும். மூன்றாவது, நமக்கே உரித்தான அனுஷ்டானங்கள் இருக்கு இல்லையா, அது மூலமாகவும் கிடைக்கும். அனுஷ்டானங்கள்லாம் புருஷால இருந்தால் ஸ்திரீயால இருந்தா, புருஷால இருந்தால் ஆச்சமனம், பரிசேஷனம், பிரம்மயஜம் இவையெல்லாம் பார்ப்பது ரொம்ப சின்ன சின்னவையாக தோன்றலாம். ஆனால் இவைகள் ஆதாரமானவைகள். அதே மாதிரி தான் ஸ்திரீகளுக்கும் காத்தால எழுந்தோடனே வாசல் தெளிச்சு கோலம் போடுறது, சமையல் அறையை கிட்டத்தட்ட பூஜை அறை மாதிரி பாவிக்கிறது, சுவாமிக்கு நைவேத்தியம் கொடுக்கிறது, இந்த மாதிரி அனுஷ்டானங்கள் மூலமாகவும் நமக்கு வந்து சம்ஸ்காரம் கிடைக்கின்றது நண்பர்களே. மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம், சம்ஸ்கார பலம் எவ்வளவு வசதியா இருக்கோ மனித வாழ்க்கை அவ்வளவு சுகமாக இருக்கும். நாராயண.